வணக்கம். uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பக்திமானாகவும் கல்வியாளராகவும் கடமையில் ஆர்வமிக்கவராகவும் சாதுரியமாக பேசுபவராகவும் ஆபரணப்பிரியராகவும் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்காமல் இருப்பதுடன் தம்மை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் குணமும் கொண்டவர்கள் uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். து, ச, த போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் uthirattathi நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். சனியின் நட்சத்திரமான uthirattathi குருவின் வீடான மீனத்தில் அமைந்துள்ளதால் எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியும் மற்றவர்களை வழிநடத்துவதிலும் இவர்கள் முதன்மையாக திகழ்வார்கள். uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏழை பணக்காரன் என்ற ஏற்ற தாழ்வு பாராமல் அனைவரையும் பாரபட்சம் இல்லாமல் அணுகும் தன்மை உள்ளவர்கள். கள்ளம் கபடம் இல்லாத இதயம் இருக்கும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு தொல்லை தராமல் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களின் கோபம் நீண்ட நேரம் நீடிக்காது. இவர்களிடம் அன்பு செலுத்துபவர்கள் மற்றும் நம்பி வந்தவர்களுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருப்பார்கள். இவர்களின் உணர்வுகளை காயப்படுத்திவிட்டால் சிங்கம் போல பொங்கி எழுந்து விடுவார்கள். இவர்களிடம் அறிவுத்திறனும் விவேகமும் நிறைந்திருக்கும். கவர்ச்சிகரமாக பேசுவதில் சாமர்த்தியம் உள்ளவர்கள். எதிரிகளை வெல்லும் குணமும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வீட்டுக்கும் குடும்பத்திற்கும் ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். இவர்களுடைய நடவடிக்கை அனைத்தும் மற்றவர்கள் புகழும்படி இருக்கும். அனைவரிடமும் பணிவுடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வார்கள். சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப தன்னை தயார்படுத்திக் கொள்வார்கள். மற்றவர்களைப் பற்றியும் கவலைப்படுவார்கள். முடிந்தவரை உதவி செய்வார்கள். uthirattathi நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சுய தொழில் முன்னேற்றத்தில் உள்ள ஆர்வம். 2 திருமணம் முடித்தவர்கள் ஒரு தொழிலை விட்டு வேறு தொழில், ஒரு இடத்தை விட்டு வேறு இடம் மாறுவதையும் சொல்லும். uthirattathi natchathiram கட்டில் கால்கள் இரட்டையர்கள் போன்ற வடிவத்தில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தொழில் மற்றும் வணிகத்திற்கு இவற்றை லோகோவாக பயன்படுத்தலாம். மனுஷ கணம் கொண்ட uthirattathi நட்சத்திரத்தின் அதிதேவதை மகா ஈஸ்வரர் காமதேனு. பரிகார தெய்வம் துர்கை. மதுரை சுந்தரானந்தர், திருப்பரங்குன்றம் மச்சமுனி ஆகியோரின் ஜீவசமாதிகளையும் வணங்கலாம். உகந்த மலர் நதியாவட்டை. uthirattathi நட்சத்திரத்தின் விருட்சம் வேம்பு. எனவே uthirattathi நட்சத்திரக்காரர்கள் வேப்ப மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். இதற்குரிய மிருகம் பசு, பறவை கோட்டான். எனவே இவற்றுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பது நல்லது.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே தீயத்தூரில் அமைந்துள்ள சகசலட்சுமீஸ்வரர் உடனுறை பெரிய நாயகி ஆலயமே uthirattathi நட்சத்திரத்திற்கு உரிய கோவிலாகும். எனவே தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று uthirattathi நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபடுவது நல்லது. uthirattathi நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வெள்ளாடு தானம் செய்வது நல்லது. uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள். போலி வேஷம் போடுவது உங்களுக்கு அறவே பிடிக்காது. uthirattathi natchathiram சனிபகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள். போலி வேஷம் போடுவது உங்களுக்கு அறவே பிடிக்காது. எப்போதும் சிந்தனையில் மூழ்கியிருப்பீர்கள் என்பதால் உங்களிடம் ஒரு வார்த்தை வாங்குவது கூட கடினமாக இருக்கும். அறிஞர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். பயணங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்குச் சென்று வருவீர்கள். உங்களிடம் இருக்கும் ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக நீங்கள் செல்லும் ஊர்களில் இருக்கும் கோவில்களைத் தரிசிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பல விஷயங்களையும் அறிந்திருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பாரபட்சம் இல்லாமல் அனைவரிடமும் அன்பாக பழகுவீர்கள். உங்களில் சிலருக்கு வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் இருக்கும். பூமியைப் போல் பொறுமையாக இருந்தாலும் அநியாயம் கண்டு பூகம்பமாக வெடிப்பீர்கள். உங்களுடைய பழகும் தன்மையால் அதிக நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். தேடலில் ஆர்வம் இருப்பதால் பல தகவல்களை திரட்டுவதுடன் தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் செய்வீர்கள். நம்முடைய பண்பாட்டை எந்த காரணத்தை முன்னிட்டும் விடக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். குடும்பத்தினரையும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டுமென்று வலியுறுத்துவீர்கள். எழுத்துத் துறையில் ஆர்வம் ஏற்படும். உங்களில் சிலர் பத்திரிகைத் துறையில் பிரகாசிப்பீர்கள். வெளியில் சாப்பிடுவதை விட வீட்டில் சாப்பிடவே விரும்புவீர்கள். சிலருக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமரும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். ஆரவாரமற்ற சூழலில் வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். ஜோதிடம் கற்றுக்கொள்ளவும் செய்வீர்கள். சிறு வயதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். அனுபவப்பட்ட பிறகு உங்கள் பிடிவாதத்தை விட்டுவிடுவீர்கள். அனைவருடனும் இணக்கமாக நடந்து கொள்வீர்கள்.
இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். uthirattathi ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சூரியன். uthirattathi முதல் பாதத்துக்கு சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சூரியன் ஆவார். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் அன்புக்கு கட்டுப்படுவீர்கள். அதிகாரம் செய்வதை விரும்ப மாட்டீர்கள். உண்மையாக நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டுமென்று எதிர்பார்ப்பீர்கள். தவறு செய்பவர்களைக் கண்டால் அவர்களை திருத்தப் பார்ப்பீர்கள். முடியாவிட்டால் அவர்களை விட்டு விலகிவிடுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பல விஷயங்களைச் செய்வதை விட ஒரு விஷயத்தைச் செய்தாலும் வித்தியாசமாகச் செய்து மற்றவர்களின் கவனத்தைக் கவர்வீர்கள். பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மற்றவர்கள் உதவி என்று வந்தால் தயங்காமல் உதவி செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பைப் பெற்றிருப்பீர்கள். நீங்கள் சொல்லும் விஷயங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று எதிர்பார்ப்பீர்கள். வாழ்க்கைத் துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பாக நடந்து கொள்வீர்கள். uthirattathi இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். uthirattathi இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கன்னியில் உச்சம் பெற்ற புதன். தொன்மையான கலாசாரம், பண்பாடு ஆகியவற்றிலிருந்து விலக விரும்ப மாட்டீர்கள். பள்ளியில் படிக்கும் போதே போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். மனைவிக்குச் சம உரிமை கொடுப்பீர்கள். அவருடைய திறமையை புரிந்து கொண்டு ஊக்கப்படுத்துவீர்கள். தேசப்பற்றும் மொழிப்பற்றும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதுடன் நீங்களும் அதன்படியே நடந்து கொள்வீர்கள். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தை மற்றவர்களிடம் திணிக்க மாட்டீர்கள். புகழ்ச்சியை விரும்ப மாட்டீர்கள். தொடங்கிய வேலை முடியும் வரை அதிலேயே கவனமாக இருந்து செய்து முடிப்பீர்கள். நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். பிள்ளைகளிடம் நண்பர்களைப் போல் பழகுவீர்கள். அவர்களுடைய கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் தருவீர்கள். உங்கள் திறமைகளை சமயம் வரும்போது வெளிப்படுத்துவீர்கள். uthirattathi மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். uthirattathi மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். சிறுவயது முதலே துருதுருவென இருப்பீர்கள். எப்போதும் எதையேனும் செய்து கொண்டே இருப்பீர்கள். எதைச் செய்தாலும் அதை எப்படி மாறுபட்ட வகையில் செய்யலாம் என்று சிந்தித்துச் செய்வதால் செய்யும் செயல் சிறப்பான முறையில் இருப்பதுடன் மற்றவர்களின் கவனத்தையும் எளிதில் கவரும். அன்பாகவும் ஆறுதலாகவும் பேசி மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். உங்களைச் சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். இயற்கையெழில் சூழ்ந்த இடங்களுக்குச் சென்று வருவதை விரும்புவீர்கள். கற்பனை திறன் அதிகமிருக்கும். கலைகளை ரசிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் இருக்கும். உடன் பிறந்தவர்களை நேசிப்பீர்கள். அவர்களுக்காக எதையும் செய்வீர்கள். பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். சிலர் எழுத்துத்துறையில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். Uthirattathi நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். Uthirattathi நான்காம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி விருச்சிக செவ்வாய். அறிவாற்றல் மிக்கவர்கள். விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். கண்கள் செவ்வரியோடு காணப்படும். அடிக்கடி கோபப்படுவீர்கள். ஆனால் உடனே அமைதிக்கு மாறிவிடுவீர்கள். நல்ல குணங்களைப் பெற்றிருப்பீர்கள். அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். பண்பாடு, கலாசாரம் ஆகியவற்றை மதிப்பதுடன் அதன்படியே நடந்து கொள்வீர்கள். ஜல்லிக்கட்டு போன்ற விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். பெற்றோரிடமும் மனைவி, பிள்ளைகளிடமும் அன்பும் கனிவுமாக நடந்து கொள்வீர்கள். ஊர்பொது நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். ஆபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்றுவதில் துடிப்பாகச் செயல்படுவீர்கள். எப்போதும் எதையேனும் சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், விநாயகர். அணிய வேண்டிய நவரத்தினம் அடர்த்தியான நீலக்கல். நன்றி, வணக்கம்.